அவங்க இந்த பாருங்க, எம்எஃப்ன்றது மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்.
ம்.
கேஸ்ல கருப்பொருள் இல்லைன்னா எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ண போறாங்க.
ம்.
போய் உங்களோட விளக்கத்தை சொல்ல வேண்டியது தானே. ஏன் ஓடி போனா ஃபிட்டு ஓடி ஒளியுறீங்க? நீங்களே ஆடியோ போடுறீங்க, கட்டி பிடிச்சா குற்றமா நீங்களே ஆடியோ போட்டிருக்கீங்க, அதுக்கு என்ன சொல்றீங்க? உங்க ஆடியோ தான் லீக் ஆயிருக்கு. அப்புறம் அவரை பத்தி உனக்கு என்னடா தெரியும் போக்குவரத்துன்னு?
ஆ. ம்.
பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சது இந்த புரிதல் எனக்கு போதுமானது.
ம்.
நீங்களும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் தொண்டை தண்ணி விட்டு கத்துறேன்.
ம்.
நீங்க போய் நல்லா கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க, நல்லா தொழு தொழுகை பண்ணுங்க, நல்லா சபரிமலைக்கு போங்க. யாரும் உங்களை எதுவும் சொல்லலை.
ம்.
ஆனா மனித உருவத்துல எவனாவது கடவுள்னு வந்தா அவன் பின்னாடி போகாதீங்க, நம்பாதீங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம்.
ஆச்சாரியர் கூட அதான் வந்து சொன்னாருங்க பாண்டிச்சேரி நீதிமன்றத்துல.
சார், அது வழக்கு வந்து அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும்.
நான் பிராமின் கொலை பண்ணாக்க குளிச்சாலே போதும், நான் முட்டையை அடிச்சுக்கிட்டேன், எனக்கு ஒன்றும் பாவம்லாம் இல்லை அப்படின்னு வந்து விளக்கம் சொன்னாரு.
முன்ஜாமீன் கேட்க. ம். ம்.
நீதிமன்றத்துல எடுபடாதுதான், பார்க்கலாம்.
ம்.
இங்க என்ன சொல்றதுன்னே ஒன்றும் தெரியலையே, ஒன்று ஒன்று வித்தியாசம் வித்தியாசமா இருக்கு.
ம். ம்.
குற்றம் எந்த அளவுக்கு நிரூபிக்கப்படுதுன்னு தெரியல.
ம்.
ஒரு இன்ஸ்டன்டா கோர்ட் வந்து டைரக்ஷன் கொடுக்கும், ரிமாண்ட் பண்ணுங்க, சரண்டர் ஆகுங்க நீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
சரண்டர் பண்ண பிறகு பெயில பத்தி யோசிப்போங்கிறது தான் சொல்லுவாங்க கோர்ட்.
இப்போ அவரு அவரோட மனைவியோட சதி வலையில தான் தான் வீழ்ந்துட்டதா அப்படின்னு ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு ஆடியோ ஒன்று போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து எனக்கு இன்னொரு பொண்ணோட தொடர்பு இருந்திருக்கு, என் மனைவியை விட்டு பிரிஞ்சுட்டேன். அந்த பொண்ணுக்கு இருந்த தொடர்பை பயன்படுத்தி என் கூட இருந்த நண்பன் எடின் எடின் ரோ ரோசங்கிறவன் தான் வந்து என் மனைவியை தப்பா பயன்படுத்தி இந்த கேஸை வந்து பெரிய அளவுல பிரச்சனையா மாத்தி விட்டான் அப்படின்னு சொல்லி.
அப்ப நீங்க இது ஓடி ஒளிஞ்சிருக்க வேண்டியது இல்லையே.
ம்.
நேரடியாக கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சரண்டர் ஆகி ஒரு அட்வொகேட்ட போய் உங்களுடைய விளக்கத்தை சொல்லியிருந்தாலே அவங்க இந்த பாருங்க, எம்எஃப்ன்றது மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட், கேஸ்ல கருப்பொருள் இல்லைன்னா எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ண போறாங்க.
ம். ம். ம்.
போய் உங்களோட விளக்கத்தை சொல்ல வேண்டியது தானே. ஏன் ஓடி போனா ஃபிட்டு ஓடி ஒளியுறீங்க? நீங்களே ஆடியோ போடுறீங்க, கட்டி பிடிச்சா குற்றமா நீங்களே ஆடியோ போட்டிருக்கீங்க, அதுக்கு என்ன சொல்றீங்க? உங்க ஆடியோ தான் லீக் ஆயிருக்கு, கட்டி பிடிச்சா அது என்ன தப்பா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்க போட்டு பாருங்க.
சார், இந்த கேஸ் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாசம் பதியப்பட்டதா சொல்றாங்க. பதியப்படல, இந்த சம்பவம் நடந்ததா சொல்றாங்க இல்லையா? அப்போ ஒரு ஒன் இயர் இந்த கேப்புங்கிறதே பாத்தீங்கன்னா திட்டமிட்டு பழிவாங்கப்பட்ட நடவடிக்கை தான் பார்க்கணும்.
இல்ல இல்ல அவரு ஷேர் பிரிக்கிறதுல பிரச்சனை இருக்கு அவருக்கு.
ம்.
அவர் கூட இருந்த சக ஊழியம் பண்றவங்களுக்கு அவருக்கு ஷேரிங் பிரச்சனை இருந்திருக்கு.
ம்.
யார் இதுல நல்லவங்கலாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே சொல்லியிருந்தா அவங்க நல்லவங்க. ஒரு கிரைம் நடந்த உடனே சொன்னாதான் அவங்க நல்லவங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்காதப்ப சொல்றதுக்கு பேரு நீங்களும் அந்த குற்றத்துக்கு குழந்தையா தான் போறீங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்ப இந்த இதுலயே பாத்தீங்கன்னா நீங்க பேசினாலும் சரி, மத்தவர்கள் பேசினாலும் சரி, அது கீழே கமெண்ட்ல போய் பாத்தீங்கன்னா ஜான் ஜெபராஜே என்னமோ இயேசு மாதிரி புனிதப்படுத்துறாங்க.
ஆமா ஆமா, நமக்கு நிறைய கமெண்ட் பார்ப்பேன் நான்.
அதை பாக்குறீங்களா சார்?
சும்மா டைம் இல்லாத இப்போ படத்துக்குள்ள பார்ப்பேன், நிறைய திட்டி போடுறாங்க.
ம்.
மகிழ்ச்சி, உங்களோட புரிதலுக்கு என்னோட சந்தோஷம்.
இல்ல, உங்களை திட்டுறது இல்ல சார், அது ரெகுலரா நீங்க என்ன பேசினாலும் ஒரு எதிர்கருத்து வைப்பாங்க இல்லையா?
ம்
நான் கேக்குறது என்னன்னா, ஜான் ஜெபராஜே ஒரு கர்த்தர் மாதிரி, அவர் நல்லவர், பரிசுத்தமானவர்.
அதான் அப்படிதான் திட்டுறாங்க. அவரை அவரை பத்தி உனக்கு என்னடா தெரியும் போக்குவரத்துன்னு?
ஆஹ். ம்.
பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சது இந்த புரிதல் எனக்கு போதுமானது.
ம்.
நீங்களும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் தொண்டை தண்ணி விட்டு கத்துறேன்.
ம்.
நீங்க போய் நல்லா கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க, நல்லா தொழு தொழுகை பண்ணுங்க, நல்லா சபரிமலைக்கு போங்க, யாரும் உங்களை எதுவும் சொல்லல. ஆனா மனித உருவத்துல எவனாவது கடவுள் வந்தா அவன் பின்னாடி போகாதீங்க, நம்பாதீங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம். இது பால் தினகரன், டிஜிஎஸ் தினகரன் காலத்துல இருந்து இப்ப ஜான் ஜெபராஜ் அவங்க காலத்துல இருந்து.
ஜீசஸ் கால்ஸ் பால் தினகரன் எத்தனாயிரம் கோடி அடிச்சுட்டு போயிடார். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரைடு வர்ற அளவுக்கு பணம் இருந்துச்சு. ஜீசஸ் கால்ஸ் அந்த போர்டே அஞ்சு லட்ச ரூபா வருங்க.
ஆனா அவங்க ம்.
இப்படி கும்பிட்டபடி இருக்கும் பாரு, அந்த போர்டே அஞ்சு லட்ச ரூபா வரும்.
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க மனைவி கூட இடையில ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு இல்லையா, என் பேங்க் அக்கௌண்ட் கூட ஜீரோ பேலன்ஸ் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வீடியோ போட்டிருந்தாங்க. கனடால கார் வாங்கணும், வீடு வாங்கணும், கர்த்தர் அருள் பண்ணாருட்டு. பட் நீங்க இடி வர்றதுனா பேலன்ஸே இல்லைன்னா இடி எப்படி வரும்?
தெரியல, ஈடிக்கு சும்மா பொழுதுபோக்கு வந்துட்டு டீ குடிக்க வந்திருப்பாங்க.
ஆ.
ஈடி உங்க வீட்டுக்கு வர்ற அளவுக்கே நீங்க நோட்டோட நோட்டடா இருக்கீங்கன்னா பாத்துக்கணும்ல.
ம்.
அதனால இவங்கள்ட்ட பணம் இல்லைன்னு சொல்லாங்க. இப்ப இவரே இந்த ஜான் ஜெபராஜே ஒரு அள்ளி விட்டுருப்பாரு. என்ன ஒரு கர்நா ஆந்திராவில் ஒரு கர கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துல வந்து அறுபத்தெட்டு லட்ச ரூபா கடன்.
ம்.
இப்ப பாருங்க, உங்க அக்கௌண்ட்டுக்கு அறுபத்தெட்டு லட்ச ரூபா வரும்னு அறுபத்தெட்டு லட்ச ரூபா கிரெடிட் ஆகுது. என்ன உங்களுக்கே தெரியும், அறுபத்தெட்டு லட்ச ரூபா சிங்கிள் ஸ்ட்ரோக்ல கரண்ட் அக்கௌண்ட்டே கிரெடிட் பண்ண முடியுமான்னு தெரியல. கிரெடிட் ஆகிட்டு ஜிபேல எடுத்து காமிக்கிறாங்க, கிரெடிட் ஆகிட்டு ஜிபே அவ்வளவு சப்போர்ட் பண்ணாது முதல் விஷயம். அடுத்தது என்னன்னா, அதுக்கு அவரோட ஒய்ஃப் வந்து நன்றி சொல்லுது. அது என்ன மொழியில சொல்லுதுன்னா மலையாளத்துல சொல்லுது. மண்டபயில இந்த புண்டைய மறந்து விட்டே ஐயா, தெலுங்காரில் தெலுங்குல சொல்லியிருக்கணும், மலையாளத்துல நன்றி சொல்லுது. எல்லாமே இவங்க செட்டிங் ஆனதாங்க. இந்த welcome to Karikalan magic show அப்படின்ட்டு வடிவேலு வருவாரு.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்களா.
இவர் ஆளே செட் பண்ணி பாக்ஸுக்குள்ள போக வச்சு இந்த வாசல்ல வந்துட்டு பாருங்கன்னு சொல்லுவார்ல வடிவேலு. அந்த மாதிரி எல்லாம் இவங்களே செட்டிங் தானே.
இன்னொன்னு நீங்க அதுல நோட் பண்ணீங்கன்னா, அந்த அறுபத்தெட்டு லட்சம் ப்ரீச்சிங் பண்ணும்போது அந்த ப்ரீச்சிங் எல்லாம் முடிஞ்ச உடனே இவர் ஒரு பக்கெட் எடுத்து போய் பையில இருக்க காசெல்லாம் அள்ளி போடுங்க அப்படின்னு கேக்குறாரு.
இவர் ஏன் வந்து அடுத்தவனுக்கு பல லட்சம் கிரெடிட் பண்ற அளவுக்கு எங்க கடவுளோட டைரக்ட் கனெக்ட்ல இருக்காரு. பட் இவங்க ஏன் போயிட்டு திரள் நிதி கேட்கறாங்கன்னு எனக்கு தெரியல.
ஆமா, அது பக்கெட்ல இருக்குது. பக்கெட்டை காட்டி கழுத்துல இருக்க செயின் கம்மலை கழட்டி போடு, செக் புக்கை போடு, ஒரு
அதான் அந்த மோகன் சி லாரா சொல்லுவாப்புல, நீங்கள் எவ்வளவு கொடுக்குறீங்களோ அவ்வளவு உங்களுக்கு ஆண்டவர் திருப்பி தருவார்.
அறுவடை செய்வார்.
எவ்வளவு நம்பிக்கை பாருங்க, எவ்வளவு மோசடி இதெல்லாம். எல்லாமே நம்பிக்கை மோசடி தாங்க. யாரும் வந்து கடவுள், நான் தான் ஒரே வரியில சொல்றேன், கடவுள் பேரை சொல்லி மனிதன் வரவே முடியாது. மனிதன் ஆசை வயப்பட்டவன், பேராசைக்கு வயப்பட்டவன், மரணத்துக்கு சம்பந்தப்பட்டவன் கடவுள், நோய்க்கு சம்பந்தப்பட்டவன் கடவுள். இவன் எப்படி வந்து கடவுளாக முடியும்? மனிதன் வந்து கடவுளாகவே முடியாது. மனிதனுக்கு இது எல்லாமே வரும். கடவுளுங்கிறது ஒரு ஆப்ஜெக்ட். அது ஒரு அது அதை நம்ம நம்ம நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள விஷயம். அதை நான் இருக்கு இல்லைன்னு பேசுற அளவுக்கு எனக்கு எனக்கு வயசும் போகாது பத்தாது, அதுக்கு அனுபவமும் எனக்கு பத்தாது. என்னை பொறுத்தவரை இருக்கு இல்லை இருக்குன்னா தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் அது சிலைதான், உண்டு என்றால் உண்டு, இல்லை என்றால் இல்லை. கண்ணதாசன் தெய்வம் நினைச்சா நீ கும்பிடலாம், இல்லைன்னா வெறும் சிலை நினைச்சு போயிட்டு இருக்கலாம். இதுல என்ன இருக்கு? ஆனா அதை வச்சு சண்டை போடுறதோ மத சண்டை போடுறது அதெல்லாம் தப்பு. இந்த மாதிரி ஏமாத்துறது இதெல்லாம் தப்பு.
ஒரு பதினாலு வயசு பொண்ணு, பதினேழு வயசு பொண்ணு சிறுமியை வந்து சீரழிச்சிருக்கான்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா? அதுக்கு கூட ஜான் ஜெபராஜுக்கு சப்போர்ட் பண்ணி கிறிஸ்தவர்கள் பேசுறது வந்து இது ரொம்ப ஒரு கொடூரமான மனநோய்.
அதாவது எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண அவரால் பலனடைஞ்சவர்கள் ஒரு குரூப் இருப்பாங்கல்ல, அவங்க சப்போர்ட் பண்ண தானே செய்வாங்க.
அவரால் பாதிக்கப்பட்டது கிறிஸ்தவ குரூப் தானே.
அதான் அவரால் பலன்னு ஒண்ணு இல்லை, ப்ராஃபிட் இருக்கும். நாளைக்கு வெளியே வந்து எனக்காண்டி பேசுனவங்க யார் யாருப்பா எனக்காண்டி குலைச்சிங்க இருந்தாங்கப்பா உங்களுக்கெல்லாம் காசுன்னு கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி தானே யார் யாரெல்லாம் வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணுங்க அது பேசதான் செய்வாங்க.
வடிவேலு காசு பிடிச்சி கொடுப்பாரு. அது
பட் இதெல்லாம் தாண்டணுங்கிறத நம்ம சொல்றோம்.
சார் ம்
தப்புன்னா தப்பு தாங்க, யார் செஞ்சாங்க தப்புன்னா தப்பு,
நீங்க நீங்களும் விழிப்புணர்வு கொடுக்குறீங்க, எவ்வளவோ மக்கள் வந்து விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. மறுபடியும் அந்த ஒரு ஜப கூட்டம் கூடும்போது கூட்டம் கூட தானே செய்யுது.
மக்கள் மறந்துடுவாங்க, அவ்வளவுதான்.
ஞாபகம் மாதிரி கமல்.
நித்யானந்தாவே என்ன கடவுள்னு சொல்லி ஏத்திட்டு ஒரு குரூப் சுத்தின்னு இருக்கு.
ம் ம்
நித்யானந்தா கடவுளா? பிரேமானந்தாவுக்கு வெளிநாட்டுல எல்லாம் ஆசிரமம் இருந்துச்சு பிரேமானந்தாவுக்கு, அவன் கடவுளை பொறுக்கிப்ப.
ம்
இதுல ராயப்பேட்டை ஜிஹெச் அதே செத்தான் கன்விக்ஷன் ஆகி, அவன் கடவுளா? அதான் தப்புங்க. ஜாதகத்தை நம்பி ஏமாத்துறது தானே. ஒரு பார்த்தேன், ஒரு பெண்ணு ஜோதிடம் புடவை எல்லாம் கட்டிக்கிட்டா ஒண்ணு, உங்க வீட்டுல உங்க வீட்டை விட உயரமா மரம் இருந்தா அதை வெட்டிருங்க, வேப்ப மரம் இருந்தா வைக்கவே வைக்காதீங்க வெட்டிருங்க. இது மரம் வளர்க்க சொல்லி கவர்மெண்ட் வீடு வீடா சொல்றான். இப்ப எல்லாம் கல்யாணம் வீட்டுக்கு போனா மரக்கன்றுகள் தர்றாங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மணமக்களை வாழ்த்துறது. அதை விட அந்த மரம் உருவாகி இருந்துச்சுன்னு வச்சுக்க, இந்த கல்யாண வீட்டுக்கு போனா அந்த அந்த திருமண தம்பதிகளே கூட வயதா இருந்துருவாங்க, ஆனா அந்த மரம் இறக்காது.
ம்
அது அப்படி கொடுக்குறாங்க. அவ்வளவு விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கும். ஒரு வேப்ப மரம் எவ்வளவு பெரிய கிருமி நாசினி, எவ்வளவு ஆன்டிபயோட்டிக் அது, அதை வெட்டுங்கன்னு சொல்றாங்க. இது நம்ம தானே செய்யறாங்க. இப்போ டைம் சரியில்லை உங்களுக்கு, டைம் எப்படி சரியில்லாம போவோம்? எனக்கு என் வாட்சில் ஓடுற இதே டைம் தானே எலான் மாஸ்கிக்கு ஓடும். பட் அவனுக்கு நாடு வேற, அதனால கொஞ்சம் கூட குறைச்சி ஓடிக்கிட்டு இருக்கும் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் ஹவர்ஸ். பட் அவன் நல்லா தானே இருக்கா, பிஸ்னஸ் பண்ண தானே செய்யறான். நம்ம சொல்லிக்க வேண்டியதான். நம்ம நம்மளோட இயலாமைக்கும் நம்மளோட முயற்சி இல்லாததுக்கும் ஆஹ் நம்ம நம்மளே சொல்லிக்கிட்டு தெரியுது. இறுதியா ஒரே ஒரு திருக்குறளோட முடிக்கிறேன். தெய்வத்தான் ஆகாதினும் தன் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வள்ளுவன். அப்பயே கடவுள் ஒரு சந்தேக பொருளாதான் இருந்திருக்கான். எந்த இடத்துலயும் கடவுள் இருக்குன்னு நான் சொல்லவே இல்லை. தெய்வத்தான் ஆகாது, கடவுளாலே கூட முடியாதுன்னு ஒரு காரியம் தன் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். உன்னை முயற்சி மெய் என்றால் உடம்பு, வருத்த நீ முயற்சி பண்ணினா கண்டிப்பாக அதுக்கான கூலி என்றால் லாபம், பணம் இப்படின்னு வச்சு ஊதியம், அது கண்டிப்பாக வரும். நன்றி.
முடிச்சிட்டீங்க. எவ்வளோ நேரம்?
அட போதுங்க, நீங்க வேற
சரி ரைட்டு.
போதும் போதும்
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு.